புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம், என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகவே. ரேடியோ வெரிதாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வெரிதாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
அனைவருக்கும் வணக்கம். அன்பிற்கினிய ரேடியோ வேரிதாஸ் நேயர்களே, எல்லாரும் சந்தோஷத்தோடு இருக்கிறீங்களா? குடும்பம் என்ற இந்த பகுதிக்குள் உங்களை வரவேற்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பகுதியில மனநிலை என்ற கருத்தை குறித்து அறிந்து கொள்ளலாமா? என்னோடு இணைந்து வாருங்கள். உங்கள் அன்பு சகோதரி திருமதி இலா ஜெய தங்கம். அன்பிற்கினியவர்களே, இந்த நவ நாகரிக உலகத்துல பாத்தீங்க அப்படின்னா ஒரு வயது குழந்தையிலிருந்து ஒரு வயதுக்கு கீழே கூட சொல்லலாம், 100 வயது தாத்தா பாட்டி வரைக்கும் எல்லாருமே சோசியல் மீடியா அதுக்குள்ள மூழ்கி இருக்காங்க அப்படின்னா இது ஒரு மறுக்க முடியாத நிதர்சனமான உண்மை. வயது வித்தியாசமின்றி எல்லா மனிதர்களுமே இதுக்குள்ள மூழ்கி முத்தெடுத்துட்டு இருக்காங்க. இதான் மிக முக்கியமான விஷயம். நம்ம குழந்தைகளா இருக்கட்டும், இளையோர்களா இருக்கட்டும், ஏன் பெரியவர்களா கூட இருக்கட்டும், சில சமயத்துல இதை செய்யாத அப்படின்னு சொன்னா ஏன் செஞ்சு பார்த்தா என்ன அப்படின்னு செய்வாங்க. பைக்கை ஸ்லோவா ஓட்டுன்னு சொன்னா பைக் ரேஸ் ஓட்டுவாங்க. ஆன்லைன் கேம் விளையாடாதுன்னு சொன்னா அந்த கேம் எப்படிதான் இருக்கு, ஒரு தடவை விளையாண்டு பார்க்கலாமே அப்படின்னு உள்ள போய் மிகப்பெரிய வங்கி மேலாளர் வரைக்கும் உயர்ந்த மனிதர்கள் வரைக்கும் பணத்தை இழந்து கடைசியில விபரீத முடிவுகளை எடுத்திருப்பாங்க. இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் அப்படின்னு சொல்லிட்டு விதவிதமான வீடியோ பதிவுகளை யோசிச்சு யோசிச்சு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. சமூக வலைதளங்கள்ல எந்நேரமும் பிஸியாவே இருப்பாங்க. சினிமா மோகம், விளம்பர மோகம், இதற்கு தங்களை தாங்களே அடிமையாக்கி அவங்க போடுற மாதிரியே ட்ரெஸ்ஸு, மேக்கப்பு, திங்ஸு, நகைகள் அப்படின்னு அவர்களைப் போலவே பாவனை செய்து கொள்வார்கள். இப்படின்னு ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு விதமான மனநிலையோடு இருப்பாங்க.
இந்த பட்டியல் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விதங்கள்ல இருக்கு. சிலர் இறை பக்தியா இருப்பாங்க, சிலர் புத்தகம் படித்து கொண்டே இருப்பாங்க, சிலர் சமைப்பதில் எந்நேரமும் பிஸியா இருப்பாங்க. இது போன்று ஒவ்வொருத்தரினுடைய மனநிலையும் ஏதோ ஒன்றுக்குள் சென்று கொண்டே இருக்கும். இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா சீரியலுக்குள்ள போயிட்டாங்க அப்படின்னா 6 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் சீரியல் ஓடிட்டே இருக்கும். வாழ்க்கையை அதுல தொலைத்து கொண்டு இருப்பார்கள். இப்படி ஒவ்வொருத்தருடைய மனநிலையும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்கும். இந்த மனநிலை எல்லாமே அளவோடு இருக்கும் வரையில எந்த விதமான பெரிய தவறுகளும் நடக்காது. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்கல்ல, இது ஒரு சிலருக்கு இந்த மனநிலை அதிகரிக்கும் போது, அளவுக்கு அதிகமான அதுல உள்ள ஈடுபாட்டுக்குள்ள போயிட்டே இருக்கும்போது சில விபரீதமான முடிவுகள் ஏற்படுகின்றன என்பது நிதர்சனமான உண்மை. அப்படிப்பட்ட சூழ்நிலைகள்ல நம்மளுடைய பிள்ளைகளை, நம்மளுடைய சந்ததிகளை எப்படி வழி நடத்துகின்றோம், அதுதான் இன்றைய பகுதிக்குள் நாம் அறிந்து கொள்ள இருக்கின்றோம். என்னுடைய சொந்தக்கார பையன் ஒருத்தவங்க, அப்ப அவங்களுக்கு அவங்க கேட்ட ட்ரெஸ்ஸை வாங்கி தரல, அதை விட விலை கம்மியான ட்ரெஸ் வாங்கி கொடுத்துட்டாங்க அப்படின்னு அவ்வளோ ஒரு மனவேதனை, அவனுடைய மனநிலை முழுவதும் அப்படியே அப்செட் ஆகி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தான். இது மாதிரி சூழல்கள் நாம் எதிர்கொள்ளும் போது நாம என்ன பண்ணணும்? உடை மட்டும்தான் இந்த உலகத்துல மிக முக்கியமானதா? இப்ப சுவாமி விவேகானந்தர் வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். விவேகானந்தர் பார்த்து ஒரு ஆங்கிலேயர் ஒரு தடவை கேட்டாங்களாம், என்ன நீங்க எங்களை பாருங்க, நாங்க கோட் ஷூட் டைன்னு போட்டு எப்படி மேன்மையான தோற்றத்தோட இருக்கிறோம், எங்களுடைய ட்ரெஸ்ஸிங் பாத்தீங்களா, ஹை லுக்கா இருக்கு பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. நீங்க என்னன்னா இப்படி ஒரு ஒழுங்கற்ற முறையில காவி ஆடையெல்லாம் அணிந்து ஒரு மாதிரி தளதளன்னு லூஸா இப்படி போட்டிருக்கீங்களே, உங்க ட்ரெஸ்ஸை பார்த்தாவே எங்களுக்கு ரொம்ப சிரிப்பா இருக்கு அப்படின்னு சொன்னாங்களாம். அதற்கு விவேகானந்தர் சிரித்து கொண்டே புன்னகையோடு பதில் சொன்னாராம், உங்களுடைய பண்பாட்டுல ஒரு தையல்காரர் தான் ஒருவரை கண்ணியமானவராக மாற்றுகின்றார். ஆனா எங்களுடைய பழக்க வழக்கம் பண்பாடு என்பது ஆடைகள்ல கிடையாது, ஒருவரினுடைய நடத்தையில் தான் இருக்கிறது. நாங்க கண்ணியமானவரா மேன்மையானவரா என்பதை எங்களுடைய ஆடை முடிவு செய்யாது, எங்களுடைய நடத்தையும் எங்களுடைய செயல்பாடுகளும் தான் முடிவு செய்யும் அப்படின்னு ரொம்ப அமைதியா சொன்னாராம். உடனே அந்த ஆங்கிலேயருக்கு மிகவும் வெட்கமாக மாறிவிட்டதா, இப்படி ஒரு கேள்வியை கேட்டுவிட்டோமே என்று. ஆம் அன்பிற்கினியவர்களே, நாம இந்த உலகத்துல எதை உயர்வா நினைக்கிறோம்? செயல்களையா இல்ல ஆடையையா? உடுத்துகின்ற ஆடையை விட நம்முடைய உள்ளத்தில் இருக்கின்ற நடத்தைகள் தான் மிகவும் உன்னதமானவை என்பதை நாம் உணர்ந்து கொண்டுள்ளோமா? சற்று சிந்திப்போம்.
அப்புறம் நம்ம குடும்பத்துக்குள்ள பாத்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஒருவேளை அக்கா அழகா இருப்பாங்க, தங்கச்சி குள்ளமா இருப்பாங்க, இல்ல தங்கச்சி பாத்தீங்கன்னா கருப்பா இருப்பாங்க, அக்கா சிகப்பா இருப்பாங்க. அப்போ அவங்க குடும்பத்துக்குள்ளேயே ஒரு தாழ்வு மனப்பான்மை மனநிலையானது உருவாகும். நான் இப்படி இருக்கேனே, என்னுடைய பாருங்க, என்னுடைய முகம் பாருங்க, இவ்வளோ நான் தோற்றத்தை குறித்து. இந்த காலத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப சின்ன பிள்ளைங்கள அந்த தோற்றத்தை குறித்த மனநிலை மிகவும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஐயோ நான் வந்து இவ்வளோ ஒரு மோசமா இருக்கேன், குண்டா இருக்கேன், ஒல்லியா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இதை கேட்கும் போது எனக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவங்களுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல ஒரு கல்வி நிலையத்துல ஒரு பாராட்டு விழா நடந்துச்சாமா. அப்ப ஒரு பிரிட்டிஷ்காரர் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே பேசுறாரு அந்த கல்வி நிறுவனத்துல. அவர் பேசும்போது ரொம்பவே ஆணவத்தோடு பேசுறாராம், தங்களை தாங்களே உயர்த்தி கொண்டு. அப்ப என்ன அவர் சொன்னாருன்னா, இறைவன் பாத்தீங்களா ஆங்கிலேயர்களாகிய எங்கள் மீது எவ்வளோ அன்பு வச்சிருக்காருன்னு ரொம்பவே முயற்சி செய்து எங்க மேல ரொம்ப விருப்பத்தோடு எங்களை படைச்சாரு, அதனாலதான் நாங்க வெள்ளை நிறத்துல அழகானவர்களாக இந்த உலகத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாராமா. இதை கேட்டுட்டு இருந்த அந்த கூட்டத்துல இருக்கின்ற நம்மளுடைய முன்னாள் ஜனாதிபதி டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவங்க வந்து பேசியிருக்காங்க. அந்த ஆங்கிலேயரினுடைய ஆணவ பேச்சை கேட்டு புன்முறுவலோடு தனது உரையை இப்படிதான் ஆரம்பிக்கிறாராம். எப்படி தெரியுமா ஆரம்பிச்சாரு? நண்பர்களே, ஒரு முறை இறைவன் வந்து ரொட்டி தயாரிக்க விருப்பம் கொண்டார். ஏன்னா அவங்களுடைய பாஷையில சொன்னாதானே அவங்களுக்கு புரியும், அவங்க ரொட்டியெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்கல்ல, அதனால சொல்றாரு. அப்ப இறைவன் வந்து ரொட்டி தயாரிக்க உட்காந்துட்டாரு. உட்கார்ந்து விட்டோனே அவர் முதல்ல தயாரித்த ரொட்டி வந்து சிறிது வேகவே இல்லை. அதன் காரணமாகத்தான் ஆங்கிலேயர்கள் வெள்ளையா பிறந்திருக்காங்க. இரண்டாவது ரொட்டி பாத்தீங்கன்னா அதிக நேரம் வெந்துருச்சு. அதன் மூலம் ஆப்பிரிக்க கருப்பினத்தவர்கள் பிறந்தாங்க. இவ்வாறு ரெண்டாவது முறை செய்த பயிற்சியின் மூலம் அவருக்கு நிறைய இரண்டு முறை செஞ்சதுனால அவருக்கு ஒரு அனுபவம் பெற்ற இறைவன் வந்து மூன்றாவது முறையா ரொட்டியை என்ன பண்றாங்கன்னா சரியான பக்குவத்துல தயாரிக்கிறாங்க. அது அரை வேக்காடாகவும் இல்லாம கருத்தும் போகாம இருந்துச்சு. அதன் காரணமாக பிறந்தவர்கள் தான் இந்தியர்கள் அப்படின்னு அழகா சொல்லி முடிச்சாராம். இந்த பதில கேட்ட அந்த ஆங்கிலேயர்கள் மிகவும் வெக்கி தலை குனிந்தார்களாம்.
என்னை வாழ வைக்கும் இயேசு என்னோடு இருக்க என்ன குறை வரும் எனக்கு? என்னை வாழ வைக்கும் இயேசு என்னோடு இருக்க என்ன குறை வரும் எனக்கு? இயேசு நாமம் வாழ்கவே, இயேசு நாமம் வாழ்கவே, இயேசு நாமம் வாழ்கவே, இயேசு நாமம் வாழ்கவே. எளியவரெல்லாம் வாருங்கள் என்றே என் இயேசு அழைத்தாரே. ஆறுதல் தேடி அலைந்திட்ட என்னை கரம் தொட்டு அணைத்தாரே. எளியவரெல்லாம் வாருங்கள் என்றே என் இயேசு அழைத்தாரே. ஆறுதல் தேடி அலைந்திட்ட என்னை கரம் தொட்டு அணைத்தாரே. எல்லையில்லா அன்பு கொண்டார், தொல்லையெல்லாம் தீர்த்து வைக்க எந்தன் உள்ளம் வந்த தெய்வமே. என்னை வாழ வைக்கும் இயேசு என்னோடு இருக்க என்ன குறை வரும் எனக்கு? என்னை வாழ வைக்கும் இயேசு என்னோடு இருக்க என்ன குறை வரும் எனக்கு? இயேசு நாமம் வாழ்கவே, இயேசு நாமம் வாழ்கவே, இயேசு நாமம் வாழ்கவே, இயேசு நாமம் வாழ்கவே. முடவர்களெல்லாம் நடந்தனர் எந்தன் இயேசுவின் வல்லமையால். ஒளிதனை இழந்தோர் விழிதனை அடைந்தார் கர்த்தரின் கருணையினால். முடவர்களெல்லாம் நடந்தனர் எந்தன் இயேசுவின் வல்லமையால்.
ஒளிதனை இழந்தோர் விழிதனை அடைந்தார் கர்த்தரின் கருணையினால். நம்பி வந்தேன் நல்லவரே, நன்மையெல்லாம் தந்து என்னை என்றும் காக்க வந்த தெய்வமே. என்னை வாழ வைக்கும் இயேசு என்னோடு இருக்க என்ன குறை வரும் எனக்கு? என்னை வாழ வைக்கும் இயேசு என்னோடு இருக்க என்ன குறை வரும் எனக்கு? இயேசுநாமம் வாழ்கவே, இயேசுநாமம் வாழ்கவே, இயேசுநாமம் வாழ்கவே, இயேசுநாமம் வாழ்கவே.
ஆம் அன்பிற்கினியவர்களே, வெளி தோற்றம் என்பது எப்பொழுதுமே அது நிலையானது அல்ல. இப்ப 3 வயசுல ஒரு குழந்தை அப்படின்னா அது 30 வயசுல ஒரு வகையான தோற்றம் மாறும். 30 வயது அந்த குழந்தை பார்த்தீங்க, அந்த மனிதர் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க 60 வயதாகும் போது 50, 70, 80ன்னு ஒவ்வொரு வயதை கடக்கும் போதும் தோலானது சுருங்கும், உடல்நிலை, தலைமுடி அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான மாற்றங்களுக்கு நாம உள்ளாக்கப்படுவோம். இது எல்லா மனிதர்களுடைய வாழ்வில் நடக்கின்ற ஒரு நிதர்சனமான உண்மை. அதனால தோற்றத்துக்கு நம்ம அதிக முக்கியத்துவம் தராமல் உடலினுடைய உள்ளத்திற்கு, நம்முடைய செயல்களுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும். அப்ப சில குழந்தைகள் சொல்லுவாங்க, அழகு அழகுன்னு விற்கிற இந்த க்ரீமு அந்த க்ரீமு, இந்த ப்ராடக்ட் அந்த ப்ராடக்ட்னு இதன் மத்தியிலேயே இதிலேயே அதிக கவனம் செலுத்தாம இயற்கை நம்மளை எவ்வளோ ஒரு இறைவன் எவ்வளோ ஒரு அற்புதமானவர்களாக நம்மளை படைச்சிருக்காங்க. நம்மளுடைய இயல்பை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இறைவன் படைத்த நமக்கு கொடுத்துள்ள அழகை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அழியாத அழகை நாம் விரும்புபவர்களாக இந்த உலகத்தில் மிளிர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மனநிலைய நம்மளுடைய பிள்ளைகள் மத்தியில விதைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நம்ம குழந்தைகள், நம்மளுடைய மனிதர்கள் எல்லாருமே எது நினைச்சுக்குவாங்க? உண்மையான அழகுக்கு பின்னாடி போவாங்க. உண்மையான அழகு உள்ளத்துல இருக்குது, முகத்தோற்றத்திலையும் வண்ணத்திலையும் இல்ல. இந்த மனநிலையை நாம் எளிதாக மாற்றிவிடலாம். இந்த காலகட்டங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா 4 மற்றும் 5ஆம் வகுப்புலேயே குழந்தைகள் மிகவும் முதிர்ச்சியானவர்களாக இருக்கின்றார்கள். வார்த்தைகள்ல மட்டும் இல்ல, உடல்லையும் அவங்க பலவிதமான மாற்றங்களை சந்திக்கின்றார்கள். சில குழந்தைகள் என்னுடைய வகுப்புல கேட்டிருக்காங்க. அவங்க கேட்ட ஒரு சில கேள்விகளை குறித்து நான் மிகவும் ஆச்சரியப்பட்டுள்ளேன். ஏன்னா 9வது 10வது படிக்கும்போது எங்களுக்கு தோன்றின நினைத்த கேள்விகள் எல்லாம் அவங்க இப்பவே கேட்குறாங்க. அது மட்டும் இல்ல, அப்படிப்பட்ட ஒரு உடல் மாற்றத்திற்கும் உள்ளாகின்றார்கள்.
4ஆம் வகுப்பிலேயே பருவம் எய்துதல் அப்படிங்கிறது பெண் குழந்தைகள் நிறைய குழந்தைகள் வந்து பருவம் எய்துறாங்க. இதற்கு என்ன காரணம்? அவங்களுடைய உணவு, அவங்களுடைய வாழ்க்கை முறைகள் அப்படின்னு பலவற்றை வந்து அலசி ஆராயிறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒருவேளை சின்ன வயசுலயே அளவுக்கு அதிகமான நான்வெஜ், அளவுக்கு அதிகமான மருந்துகள் தயாரித்த அந்த உணவுப் பொருட்களை உண்பதன் விளைவாக இந்த குழந்தைகள் வந்து இந்த வயதிலேயே உடல் மாற்றத்திற்கு உள்ளாகின்றார்களா? இது ஒரு பக்கம் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்தாலும் இந்த குழந்தைகள் வந்து மனநிலையில எவ்வளவுக்கு எவ்வளவு பாதிக்கப்படுகிறார்கள் என்ற ஒரு விஷயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். என்னுடைய வகுப்புல பெரிய பிள்ளையான ஒரு குழந்தை, 4ஆம் வகுப்பு குழந்தை. அந்த குழந்தை பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து பூ பெய்துட்டாங்க. அப்ப பூ பெய்த ஒரு 2-3 மாதங்கள், மாதத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாட்கள் 3 நாட்கள் வரமாட்டாங்க பள்ளிக்கூடத்துக்கே. அப்ப நான் கேட்டிருக்கேன். அப்புறம் ஒரு நாள் உட்கார வைத்து அந்த பொண்ணை கேட்டேன், ஏன் நீ இப்படி அந்தந்த ஒரு சில நாட்கள் லீவு போடுற, என்ன காரணம் என்னன்னு சொல்லிட்டு. அப்ப அந்த பொண்ணு வந்து ரொம்பவே அழுக, மிஸ் எனக்கு வந்து அந்த நேரத்துல பள்ளிக்கூடம் வரவே எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. ஏன்னா பல குழந்தைகள் வந்து அவங்களுடைய அந்த உடல் மாற்றத்தை அவங்க எல்லாருமே வரல, ஒரு சில குழந்தைகள் தான் அந்த சின்ன வயசுலேயே வந்துடுறாங்க. அப்ப அவங்களுடைய மனம் படுகின்ற பாடுகள், வேதனைகள் சொல்ல முடியாது, வார்த்தைகளால வர்ணிக்க முடியாத அளவுக்கு சில கஷ்டங்களை உணர்றாங்க. அப்போ வந்து அந்த குழந்தைகள்கிட்ட நாங்க பேசுறோம், இங்க பாருமா, இது எல்லா பெண்களுக்கும் ஏற்படுகின்ற ஒரு இயல்பான ஒன்று. சிலருக்கு கொஞ்சம் லேட்டா, நீங்க கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டீங்க, அதனால இதை நீங்க பயப்பட வேண்டாம், கஷ்டமா நினைக்க வேண்டாம், சந்தோஷமா எடுத்துக்கோங்க. அது போன்ற நாட்கள்ல என்னிடம் முன்னாடியே சொல்லிடு, ஒண்ணு அந்த இன்டர்வல் டைம்ல எல்லாரும் போற நேரத்துல இல்லாம ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னதாகவோ பின்னதாகவோ நீ போங்க, தனியா போய் எப்படி பயன்படுத்தணும், எங்க அதை மாற்றணும், அது போன்ற சில விஷயங்களை சொல்லி, இது ஒரு பிரச்சனை இல்லை, இதுக்கு எதுக்கு நீ அழுகுறீங்க, பயப்படாம பள்ளிக்கூடத்துக்கு விடுப்பெடுக்காமல் வரணும், வாழ்க்கையில் சந்திக்க வேண்டியது இன்னும் நிறைய இருக்கு அப்படின்னு அவர்களை மகிழ்ச்சிப்படுத்தி ஊக்கப்படுத்தினோம். இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த நிலைக்கு யார் காரணம்? இந்த காலகட்டங்கள்ல அவங்களுக்கு சத்து அதிகமா கொடுக்கணும் அதிகமா கொடுக்கணும்னு அளவுக்கு அதிகமான ஊட்டச்சத்துக்களை உள்ள திணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிள்ளைகளுக்கு பிடிக்குது அப்படிங்கிறதுனால அவங்க கேட்கறது எல்லாமே மனம் கோணிடக்கூடாது, அவங்க மனம் சங்கடப்படக்கூடாது, வருத்தப்படக்கூடாது அப்படின்னு அக்கறைங்கிற பேர்ல அவங்களுடைய ஆரோக்கியத்துக்கு ஊறு விளைவிப்பவர்களாக அவங்களுடைய முதன்மையான பெற்றோர்களும் உறவுகளுமே இந்த நிலைக்கு ஆளாவதற்கு காரணமாக இருக்கின்றார்கள். இது நிதர்சனமான உண்மை.
என்னுடைய வகுப்புல ஒரு பொண்ணு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் உட்காந்துருப்பாங்க. அப்புறம் பார்த்தா திடீர்னு எந்திரிச்சு நிற்குவாங்க. ஆரம்பத்துல எனக்கு இது புதுசா இருந்துச்சு. அப்புறம் 2 நிமிஷம் உட்காந்துட்டு கீழே உட்காருவாங்க. என்ன பாப்பா நீ அப்பப்போ எந்திரிச்சு நிக்கிற உட்கார்ற, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பேன். அந்த பொண்ணு கொஞ்சம் குண்டான தோற்றமுடைய பொண்ணு. அப்ப அந்த பொண்ணு சொன்ன பதில் எனக்கு உண்மையிலே மிகவும் கஷ்டமா இருந்துச்சு. மிஸ், என்னால ரொம்ப நேரம் சமணங்கால் போட்டு கீழே தரையில உட்கார முடியாது, அதனால அப்பப்போ நான் எந்திரிச்சு நின்னுக்குவேன், கீழே உட்கார முடியலன்னு சொல்றாங்க. அப்ப நான் சொன்னேன், சின்ன சின்ன யோகா பண்ணுங்க, உணவுல கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கம்மா, எக்ஸசைஸ் பண்ணுங்க. அவங்களுக்கு பலவிதமான ஆலோசனைகளை நான் சொன்னேன். சொல்லிட்டு அவங்க பேரண்ட்ஸ்ட சொன்னேன், அதாவது இந்த கொழுப்பு சம்பந்தமான சில உணவுகளை அவங்களுக்கு தவிர்த்துருங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த பெற்றோர் பகிர்ந்து கொண்ட சில விஷயங்கள் ரொம்பவே கஷ்டமா இருக்கு. என்ன அப்படின்னா, இவங்க கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னா புள்ள ஆசைப்படுது, புள்ள கோச்சுக்குது அப்படின்னு ஒண்ணு தாத்தா வாங்கி கொடுத்துட்றாங்க, இல்ல அப்பா வாங்கி கொடுத்துட்றாங்க, சாப்பிட்டு போது சாப்பிட்ற விஷயத்தெல்லாம் என் புள்ள மேல கண்ணு வைக்காத அப்படின்னு அளவுக்கு அதிகமாக அந்த குழந்தைகளுக்கு வாங்கி வாங்கி கொடுக்கறாங்க. இதனால அந்த குழந்தைகள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வயதுக்கு ஏற்ற வளர்ச்சி இல்லாம ரொம்பவே குண்டா பல வகையான கஷ்டமான மனநிலையோடு பிற்காலத்துல ஆரோக்கியம் இழந்தவர்களாக கூட மாறி போகின்றார்கள். ஒரு சில வயதானவர்கள் சொல்லுவாங்க, நம்ம என்ன சொன்னாலுமே கேட்க மாட்டாங்க, அதனால நாங்க கண்ணிருந்தும் பார்வையற்றவர்களாக சில விஷயங்களை பார்க்காம விட்டுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு உதாரணமாக ஒரு கதையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். இந்த கதை பகுதிக்கு முன்னாடி ஒரு அழகான பாடலை கேட்டு ரசிக்கலாமா? வாருங்கள், பாடல் வரிகளுக்குள் செல்லலாம்.
தலைமுறை தலைமுறையாக நீரே எங்களுக்கு புகலிடம். இறைவா என் இறைவா, நீரே எங்களுக்கு புகலிடம். தலைமுறை தலைமுறையாக நீரே எங்களுக்கு புகலிடம். இறைவா என் இறைவா, நீரே எங்களுக்கு புகலிடம்.
மலைகள் தோன்றும் முன்பே, இம்மண்ணும் தோன்றும் முன்பே, கால காலமாயிருக்கின்றீர், உம் கட்டளையின்படி நடத்துகின்றீர். ஆயிரம் ஆண்டுகள் உமக்கு நேற்றைய தினத்தை போலுள்ளது, ஒரு இரவு சாமத்தை போலுள்ளது. ஆண்டவரே, என் ஆண்டவரே, உம் ஊழியன் என் மீது இரக்கம் வையும். தலைமுறை தலைமுறையாக நீரே எங்களுக்கு புகலிடம். இறைவா, என் இறைவா, நீரே எங்களுக்கு புகலிடம். தேவனே திரும்பி வாரும், என் மீது இரக்கம் வையும். காலை தோறும் உன் பேரன்பால் எங்களுக்கு நிறைவளித்தருளும். உமது மாட்சிமை விளங்கும், உமது அருள் எம்மில் தங்கிடுமே, உந்தன் தயவு எம்மில் நிறைந்திடுமே. ஆண்டவரே, என் ஆண்டவரே, என் செயல்களில் எனக்கு ஜெயம் தாரும். தலைமுறை தலைமுறையாக.
என்ன இனியவர்களே, பாடல் வரிகளை மகிழ்ச்சியோடு கேட்டீங்களா? வாங்க இந்த கதை பகுதிக்குள் செல்லலாம். ஒரு காட்டுல காடைகள் வந்து ரொம்ப கூட்டமா சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்களாமா. அப்ப ஒரு இடத்துல திடீர்னு பார்த்தா ஒரு நாள் ஏராளமான நெற்கதிர்கள்லாம் அப்படியே சிந்தி சிதறி கிடக்கிறத பாக்குறாங்க. உடனே ஆஹா, எவ்வளோ நெல்மணிகள், சாப்பிடலாம் அப்படின்னு தரை இறங்குறதுக்கு முடிவு செய்யறாங்க. உடனே அந்த காடைகளினுடைய தலைவன் வந்து எச்சரிக்கிறாங்க, வேண்டாம் நண்பர்களே, காட்டுக்குள்ள எப்படி நெல்மணி வர முடியும், இங்க ஏதோ சூழ்ச்சி இருக்குது, அதனால போக வேண்டாம்னு சொல்றாங்க. ஆனா மற்ற காடைகள் வந்து கேட்கவே இல்லை. அந்த உணவின் மீது உள்ள பற்று, ஒரு ஈர்ப்பு, அப்படியே ஆசை வருது, உள்ள போய் இறங்குறாங்க. நமக்கு எப்படி அந்த செல்போன்ல அந்த நேரம் இதை பார்க்கணும், இந்த வீடியோ பார்த்தே ஆகணும், இந்த கேம் விளையாண்டே ஆகணும், இந்த உணவை சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு ஒரு ஈர்ப்பு வந்துரும்ல சில காரியங்கள். அதே போல இறங்கிடுறாங்க. எங்களுக்கு தெரியாது, பசிக்குது, எங்களுக்கு உணவு கிடைச்சிருக்கு, என்ன நீங்க என்னன்னா நியாய தர்மம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா காடைகளும் கீழே இறங்குறாங்க. ஆனா தலைவன் வந்து இறங்கவே இல்லை, மரத்திலே அமர்ந்திருந்து பார்த்துக்கிட்டு இருந்துச்சான். அப்ப எல்லா காடைகளும் தரையில இறங்கி ஆவலோடு நெல்மணிகளை கொத்தி கொத்தி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப கீழே வேடன் வந்து விரித்து வைத்திருந்த வலை அவைகளை டக்குன்னு மூடிடுச்சான். உடனே ஐயையோ, இப்பதான் எல்லாரும் என்ன பண்றாங்க, அவங்க சொன்ன புத்தி சொன்னதெல்லாம் நினைச்சு பாக்குறாங்க. வேடன் விரித்த வலையில மாட்டிக்கொண்டோமே அப்படின்னு கதறாங்க. கதறி அந்த தலைவரை பார்த்து கேட்குறாங்க, ஐயா எங்களுக்கு உதவி செய்யுங்க தலைவரே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் குரல் கொடுக்குறாங்க. உடனே தலைவருக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்னதான் இருந்தாலும் அவர் வந்து அந்த காடைகள் வந்து அவருடைய இனம் அல்லவா, அதனால என்ன சொல்றாங்க, சரி உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்றேன், இப்போ கூட உங்களுக்கு எதுவும் கெட்டு போல, நீங்க எல்லாரும் ஒற்றுமையா என்ன பண்ணுங்க, ஒரே நேரத்துல உங்களோட சிறகுகளை விரிச்சு அப்படியே எல்லாரும் சேர்ந்து பறங்க, பறக்கும்போது அந்த வலையோட சேர்ந்து பறங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் அந்த வார்த்தைகளை கேட்டுட்டு ஒற்றுமையா வானில வலையோட சேர்த்து பறக்குறாங்க. பறந்து போகும்போது ஏதாவது ஒரு மரக்கிளையில சிக்க செய்து அதை அறுத்து விடுங்க, அப்புறம் நீங்க தப்பித்திரலாம் அப்படின்னு அந்த தலைவர் காடை வந்து ஐடியா சொல்றாங்க. சொன்ன உடனே அதே போல எல்லாரும் பறந்தாங்க, வளைய மாட்டி தப்பித்து ஓடிவிட்டாங்க. ஓடிட்டு எல்லாரும் போய் தலைவருக்கு நன்றி சொல்றாங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு. உடனே தலைவன் வந்து உங்களுடைய ஒற்றுமையின் பலம்தான் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு அவங்க கொஞ்ச நாளைக்கு ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். திரும்பியும் இன்னொரு முறை அதே போல காடைகள் எல்லாம் பறந்து போகும்போது காட்டுல திரும்பியும் தானியங்கள் சிதறி கிடக்குது. இப்பயும் பாக்குறாங்க. உடனே திரும்பியும் அந்த தானியங்கள் மீது ஒரு ஆர்வம். ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய ஆபத்துலேயும் தப்பிச்சு வந்தாங்க, ஆனா அதை உணரல. கொஞ்ச காலங்கள் ஆயிடுச்சா, திரும்பியும் பழையபடி அது மேல ஒரு ஈர்ப்பு வந்துருச்சு. அப்ப தலைவன் வந்து மீண்டும் எச்சரிக்கிறாங்க, வேண்டாம் இங்க ஆபத்து இருக்கு, இறங்காதீங்க அப்படின்னு. அப்ப காடைகள் வந்து ரொம்ப அலட்சியமா சொல்றாங்க, தப்பிக்கின்ற எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு அந்த சூத்திரத்தை நீங்க தானே எங்களுக்கு கற்று தந்திருக்கிறீங்க, அதனால வலையில நாங்க சிக்கினாலும் நாங்கள் தப்பித்து விடுவோம்.
இப்ப இந்த இடத்துல தலைவன் வந்து சொல்லுது, வேண்டாம், எல்லா நாட்களுமே ஒன்று போல இருக்காது அப்படின்னு சொல்லுது. வலையில் வந்து திரும்பி காடைகள் போய் அந்த நெல்மணிகள் மேல ஆசைப்பட்டு எல்லாரும் சிக்கிட்டாங்க. நல்ல நெல்மணிகளை சாப்பிட்டு சரி எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பறக்கலான்னு முயற்சி பண்றாங்க. ஆனா இந்த நேரத்துல அந்த வேடன் என்ன பண்ணிருக்கானா, மிகப்பெரிய ஆணிகளால நான்கு புறமும் தரையோடு பிணைத்திருந்தான் வலைகளை. அதுங்களால எலும்பி பறக்கவே முடியல. இப்ப அதுங்க கதறாங்க, தலைவா எங்களுக்கு உதவி செய்யுங்க உதவி செய்யுங்கன்னு. ஆனா அந்த தலைவன் காடையால எதுவுமே செய்ய முடியல. பரிதாபமாக பார்த்தது. வேடன் வந்தான், அத்தனை காடைகளையும் அள்ளிக்கொண்டு சந்தோஷமாக போனான். ஆம், என்ன இனியவர்களே, இன்றைய காலகட்டங்களையும் நாம செய்தித்தாள்கள்ல விளம்பரங்கள்னு சொல்லிட்டு பலவிதமான நல்ல செய்திகளை அன்றாடம் ஒவ்வொரு விதத்திலையும் கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். ஆனா நம்முடைய மனநிலை எப்படி இருக்கின்றது? சில நல்ல நிகழ்வுகளை நாம் நம்முடைய வாழ்க்கையில் பின்பற்ற முயற்சி செய்கின்றோமா, இல்லை ஏனோ தானோ என்ற மனநிலையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? அதனால நல்ல விஷயங்களை நாம் பின்பற்றக்கூடியவர்களாக, மாற்றத்தை விதைக்கின்றவர்களாக, நல்ல மனிதர்களாக இந்த உலகத்தில் வாழ உங்கள் ஒவ்வொருவரையும் நான் மனதார வாழ்த்துகின்றேன். நல்ல நேர்மறையான மனநிலையோடு இருப்போம். நேர்மறையான மனநிலை மிக்க சமுதாயத்தை படைப்போம். மீண்டும் அடுத்த பகுதியில் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் அன்பு சகோதரி திருமதி இலா ஜெயதங்கம். நன்றி.
மனதினில் பேச, காதினில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ்.